அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒரு பக்க அளவில் விடை தருக என்கின்ற தலைப்பிற்கான இலக்கண வினா வங்கி பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு இரண்டாவது வினா வங்கி அமைகின்றதுங்க. சரிங்களா? இதனை நீங்க பார்த்து எழுதி பழகுங்கள் என்பதற்காகத்தான் இந்த தொடர் கொடுக்கப்படுகின்றது. நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, ஓதலும் தூதும் யார் யாருக்கு உரியன சான்று காட்டி விளக்குக. அதாவது ஓதல் தூது என்ப இந்த இரண்டும் பார்த்தீங்கன்னாக்கும் பிரிவு வகைப்படும். காலில் பிரிவு, களத்தில் பிரிவும்பாங்க. காலில் பிரிவுனா தரை வழியில் செல்லுதல், களத்தில் பிரிவுனாக்கம் கடல் வழியாக செல்லுகின்ற பிரிவு. இதுதான் அடிப்படை. சரிங்களா? அதே சமயத்துல வந்து வள்ளுவர் வந்து தொல்காப்பியர் கூறுவார், ஓதல் பகையே தூதுவை பிரிவே அப்படின்னு சொல்லி இரண்டு வகையினை அவர் குறிப்பிடுகின்றார். அதாவது தலைவன் என்ன செய்கின்றான், தலைவியை பிரிந்து செல்ல நினைக்கின்றான். அந்த ஓதுதல் என்கின்ற, அதாவது ஓதல்னா கல்வி கற்றல்னு அர்த்தம். அதற்காக அவன் பிரிந்து செல்கின்றான். வேதம் ஓதுதல், வேதம் அல்ல கல்வி. இரண்டு வகை காரணமாகவும் அவன் பிரிந்து செல்வது உண்டு. 3 ஆண்டுகள் இந்த பிரிவு. சரிங்களா? இது அந்தணர்களுக்கும் உரியது. அடுத்ததாக தூதுன்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இது அரசர்கள் மட்டும் உரிய பிரிவு. உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கும் மன்னர்கள் இருவர் தம்முள் மாறுபட்டு போர் புரிய நினைக்கும் பொழுது அதற்காக தலைவன் தூது செல்லுதல். இது பார்த்தீங்கன்னா இந்த பிரிவு ஓராண்டு. சரிங்களா? இந்த மாதிரி சான்றுகள் தந்து நம்ம விளக்குதல் வேண்டும். அடுத்து தோழி கூற்றில் ஒழிந்தது கூறி வன்புரை நெருங்குதல் என்பதையும், கண்டோர் கூற்றில் சேய்நிலைக்கு அகன்றோர் செலவினும் வரலினும் என்பதையும் விளக்குக. அதாவது தோழி கூற்று அப்படிங்கிற பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் நம்பி அகப்பொருளையும் அவர் அகத்திணை இயலில் கூறுகின்றார். தொல்காப்பியர் அகத்திணை இயலில் இதனை பற்றி அவர் கூறுகின்றார். அதாவது தோழியானவர் தலைவன் பிரிந்து சென்றிருக்கின்றான், அதனால் தோழி என்ன செய்கின்றாள், அவளுக்கு ஆறுதல் கூறுகின்றாள். அப்படி ஆறுதல் கூறும் பொழுது வன்புரை அப்படின்னா வலியுறுத்தி கூறுதல். ஒழிந்தது கூறி வன்புரையை நெருங்குகிறது. சரி, போனதெல்லாம் போகட்டும் நீ விடு, அதாவது போனதை மறந்து விட்டு கடந்ததை கூறி தலைவன் அன்பை வற்புறுத்துதல். அதனை கூறுகின்ற பொழுது தோழியினுடைய கூற்றானது நிகழ்கின்றது. அதான் தோழி கூற்றில். அடுத்து கண்டோர் கூற்றில் அப்படிங்கிற பொழுது பார்த்தோம்னாக்கும் அவங்க என்ன செய்யறாங்க, சேய்நிலைக்கு அகன்றோர் செலவினும் வரையினும் கண்டோர் மொழிதல் என்ப. இதான் முழுமையான சூத்திரம். அப்படின்னா என்ன அப்படின்னாக்கும், ரொம்ப தூரத்துக்கு சென்று விட்ட தலைமக்கள் செல்லும் போதும் சரி வரும்போதும் சரி இந்த மாதிரியான கூற்றுக்கள் நிகழ்வது உண்டு என்று தொல்காப்பியர் அகத்திணையியலில் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து உள்ளுறை உவமத்தின் இலக்கணம். உவமம் அப்படின்னா நமக்கே தெரியும், ஓம உருவு அமைந்திருக்கின்ற அதுதான். அது பார்த்தீங்கன்னாக்கும் அகத்திணை இயலில் அமையும் போது உள்ளுறு ஓமம் என்று கூறப்படும். புறத்தனை இயலில், அதாவது புறத்தனை பொருளில் அந்த மீனிங் சொல்லுவோம் இல்லையா, அதுல அமையும் போது அது ஒட்டு அணி, அதாவது பிரிது மொழிதல் அணியாக அது அமையும். இதனையும் பார்த்தோம்னால் தொல்காப்பியர் வந்து அகத்திணை இயலில் கூறுகின்றார். அதே சமயத்துல வந்து இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுறு ஓமம் அப்படின்னு சொல்லி சொன்னா கருப்பொருள்களுக்கு வந்து உள்ளுறு ஓமம் அமைவது உண்டு. அப்படி கருப்பொருள்கள் அமையும் பொழுது வேற எது வேண்டாம், எந்த பொருள் வேணாலும் மாறலாம், ஆனால் தெய்வம் மாறுபடுதல் கூடாது. தெய்வம் நீங்களாக ஏனைய கருப்பொருள்கள் மாறுபட்டு அமைவது உண்டு அப்படின்னு சொல்றாரு. அதே சமயத்துல உள்ளுறு ஓமம் பார்த்தோமானால் 5 வகைப்படும். இவற்றையெல்லாம் விரித்து நம்ம சான்றுடன் எழுதல் வேண்டும். அடுத்து கைக்கிளை குறித்து தொல்காப்பியர் கூறுவது. அதே போல தொல்காப்பியர் கூறுவார், காமம், அதாவது காமம் சாலா இளமையோள் வயின் ஏவம் சாலா இடும்பை எய்தி நன்மையும் தீமையும் என்று இரு திறத்தால் தன்னொடும் அவளோடும் தருக்கிய புணர்த்து சொல்லெதிர் பெறான் சொல்லிய இன்புறல் புள்ளை தோன்றும் கைக்கிளை குறிப்பே. அதாவது காமம் அமையாத இளையாள் மாட்டு பெருமையில்லாத துன்பம் எய்து புகழ்தலும் பழித்தலும் ஆகிய இரு திறத்தால் தலைவிக்கும் தனக்கும் ஒத்தனமாகிய சொற்களை எல்லாம் சொல்லி அவளிடம் இருந்து பதில் எதுவும் அவன் பெறவில்லை. அப்ப தான் மட்டும் இன்புறுவானாய் பொருந்தி தோன்றுதல் தான் கைக்கிளை, அதான் ஒருதலை காமம். சரிங்களா? அடுத்து பன்னிரு படலத்துள் தண்ணீரு தொழிலே வேந்துரு தொழில் என்று அன்ன இருவகத்தை வெட்சி. புறப்புற வெண்பா மாலையிலும் இந்த வெட்சி திணையில்தான் இந்த தன்னுரு தொழில் மண்ணு வேந்துரு தொழில், இது வந்து மண்ணுரு தொழில் என்கின்ற பெயரில் அது அமையும். பன்னிரு படத்தை பார்த்தோம்னா தன்னுரு தொழில், அதாவது மறவன் ஒருவன் தானாக விரும்பி அந்த போருக்கு சென்று அந்த போரிடுகின்ற தன்மையில் ஈடுபடுதல், அந்த தொழிலில் ஈடுபடுதல். வேந்தொரு தொழில் அப்படின்னாக்கும் போர் நிகழும் பொழுது மன்னன் வந்து அவனை பணிக்க, எப்ப நீ போய் போரிடுதல் தொழிலை செய்வாயாக அப்படிங்கிற பொழுது மறவன் சென்று தொழிலை செய்த வேந்துரு தொழில். இது புறப்புற வெண்பாமலையில மண்ணூறு தொழில் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? இது பொருந்துமா அப்படின்னு கேட்டு இருக்கின்றார்கள். அடுத்து பின்வரும் துறைகளை விளக்குக. காட்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் புறப்புற வெண்பாமாலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோமானால் ஆநிரை கவர்தல்ல என்ன செய்வாங்க அப்படின்னாக்கும் அந்த மறவர்கள் ஆநிரைகளை கவர்ந்து வரும்போது அவர்களுடைய தலைப்பகுதியானது தெரிய வரும். ஆகா, அவங்க எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க என்பது போன்று. ஆனால் இதே இது பார்த்தீங்கன்னாக்கும் காட்சி அப்படிங்கிற பொழுது புறப்புற வெண்பா மாலையில் வந்து வீரம் மரணம் அடைந்த அந்த வீரனுக்கு மறவனுக்கு கல்லினை தெரிவு செய்தல், அந்த கல்லை வந்து தெரிவு செய்த அவனுடைய புகழையும் பெருமையும் எழுதி வைப்பதற்கான கல்லினை காணுதல், அதான் காட்சி. சரி. அதே போன்று பாக்கத்து விருட்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் விருட்சி அப்படின்னா நல் சொல். அப்ப நல்ல சொற்களை கேட்பதற்காக கேட்டு நிற்றல். அடுத்து பிள்ளையாட்டு, பிள்ளையாட்டு என்கின்ற பொழுதும் அதே மாதிரிதான் தொல்காப்பியத்துல பார்த்தீங்கன்னாக்கும் தொல்காப்பியர் கூறுவது மன்னன் வந்து அந்த மறவனை, வீரம் புரிகின்ற அந்த மறவனை பாராட்டுதல், தழுவி பாராட்டுதல். ஆனா புறப்புற வெண்பா மாலையில் பார்த்தோமானால் அந்த எதிரி மறவனுடைய குடரை மாலையாக, குடர்னாக்கும் குடல்னு அர்த்தம், அதனை மாலையாக அணிந்து கொண்டு ஆடுவது அது பிள்ளையாட்டு என்று கூறப்படுகின்றது. அடுத்து வஞ்சித்திணை இலக்கணம் தந்து அது எதற்கு புறனாயது, அது எங்கனம் பொருந்தும்? உங்களுக்கே தெரியும், வஞ்சி தானே முல்லையது புறனே அப்படின்னு தொல்காப்பியர் கூறுவார். அதாவது முல்லையினுடைய புறத்திணையாக வஞ்சி திணையானது அமைகின்றது. அது எப்படி பொருந்தும்? இப்ப தொல்காப்பியத்தினுடைய புறத்திணை எல்லாம் அவர் என்ன கூறுகின்றார்? எஞ்சா மன்னசை வேந்தனை வேந்தன் அஞ்சுத தலை சென்று அடல் குறித்தன்று. அப்ப மண்ணின் மீது பெரு விருப்பம் கொண்டு போரிட வருகின்ற அல்லவா, அந்த மன்னனை எதிர்கொண்டு போரிடுவது என்று அவர் கூறுகின்றார். ஆனா அதே சமயம் முல்லைத்திணைக்கு அது எவ்வாறு பொருந்தும்? தலைவியானவள் தலைவனுடைய பிரிவினை தாங்கி அவன் வந்து எதற்காக, போரினுடைய வெற்றியின் காரணமாக அவன் சென்றிருக்கின்றான். ஸோ அதன் மீதான காரணமாக எப்படி இங்க எஞ்சா மன்னசைன்னு சொல்கின்றோமோ அங்கே அதே போன்று வெற்றி ஒன்றையே காரணமாக கொண்டு தலைவன் பிரிந்து சென்றிருக்கின்றான். அதனை தலைவி தாங்கி இருப்பது அது முல்லைத்திணைக்கு அதனால் பொருந்தி வந்தது. அப்போ வெற்றி ஒன்றையே காரணமாக கொண்டு அப்படின்னு சொல்லி சொன்னா அதை வந்து வாகைத்திணையில கொண்டு வந்து வைக்க கூடாது என்று உரையாசிரியர்கள் கூறுவார்கள். இந்த கருத்தை எழுதணும்ப்பா, சரிங்களா? அடுத்து வருவிசை புனலை கரிசிறை போல ஒருவன் தாங்கிய பெருமை, அதே போன்று ஐவிடை தட்டோர் தழிஞ்சி, இந்த துறைகளை விளக்குக. அப்ப எதிர் வந்து போரிடுகின்ற அந்த மரபுகளை எல்லாம் தான் ஒருவனை தாங்கி நின்று போர் புரிவது, சரிங்களா? அடுத்ததாக தழிஞ்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் புறப்புற வெண்பா மலையில பார்த்தோமானால் காஞ்சி திணையில் இதனை அவர் அமைக்கின்றார். இதற்கு 21 துறையை அவர் அமைக்கின்றார்ப்பா. வஞ்சி திணையில இந்த தழிஞ்சி என்கின்ற அந்த துறையினை அவர் அமைக்கின்றார். 21 ஒரு துறைகள் இருக்கின்றன. நம்முடைய தொல்காப்பியத்தில் பார்த்தோமானால் 13 துறைகள் இருக்கின்றன. அப்ப ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா எதிரி மறவன் மீது படைக்கலனை தாக்காது நின்று அதனை எய்தாது நிற்கின்ற அந்த மறவனை, அதான் தழிஞ்சி, சரிங்களா? அந்த மறவனை பாராட்டுதல் அதுவே தழிஞ்சி என்று புறப்புற வெண்பா மாலையானது கூறுகின்றது. அடுத்து தொல்காப்பியர் குறிப்பிடும் இரு மண்ணு மங்கள துறைகளை விளக்குக. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா இரண்டே கருத்துக்கள்ப்பா. கோட்டையை வென்று அதனுடைய உச்சியை மன்னன் வந்து புகழுதல். அடுத்து இரண்டாவது வந்து அந்த பெற்ற வெற்றியினை அந்த புகழினை குறிக்கின்ற நாளினை அவன் கொண்டாடுதல். இதுதான் தொல்காப்பியர் குறிப்பிடுகின்ற இரு மண்ணு மங்கலம். அடுத்ததாக பின்வரும் துறைகளை விளக்கி இன்ன திணை என்று கூறுக அப்படிங்கிறாங்க. கழிந்தோர் ஒழிந்தோருக்கு காட்டிய முதுகை, அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா காஞ்சி திணையில் இடம்பெறுகின்ற இது. இது வந்து காஞ்சி திணை. இப்ப அதனுடைய துறையினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் கைந்தோர் ஒழிந்தோருக்கு காட்டிய முதுகை, அதாவது எதிரி மறவன்களுக்கு அவர்களை புறமிருகிட்டு ஓடுகின்ற அந்த துறைதான் அது. அது வந்து காஞ்சி திணையில் இடம்பெறுவதாக புறப்புற வெண்பா மாலையானது காட்டுகின்றது. அதே சமயம் அடுத்தது கந்தழி அப்படின்னா, சாதாரணமா கந்தழி அப்படின்னா புறப்புற வெண்பா மாலையில் பார்த்தோமானால் முருகனை குறிக்கின்ற, முருகனை பாராட்டுகின்ற துறையாக அது காட்டுகின்றது இல்லைங்களா? ஆனா தொல்காப்பியர் அதாவது பாடாந்திணையில் தான் அமைக்கின்றார், அதாவது ஐயனார் இதனால். அதே போன்று தொல்காப்பியரும் பார்த்தோமானால் பாடாந்திணையில் தான் இதனை அமைக்கின்றார். இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, கந்தழி அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப இளம்பூரணர் வந்து என்ன சொல்றாரு, அது வந்து போர்க்கொடி அப்படிங்கிறாரு. நச்சினார்க்கினியர் வந்து இல்ல ஞாயிற்று புத்தேள் அப்படிங்கிறாரு. அடுத்து நாவலர் அவர் என்ன சொல்றாரு, அரசருக்குரிய ஒரு சின்னம் அது அப்படிங்கிறாரு. மு ராகவ ஐயங்கார் வந்து முகில்னு சொல்லி சொல்கின்றார். அடுத்து வெள்ளை வாரணர் பார்த்தீங்கன்னாக்கோ மாற்றாரை வென்று உயர்த்திய கொடி, அப்ப பகைவர்களை வென்று ஏற்றிய கொடி அப்படிங்கிற பொருளை அவர் கூறுகின்றார். அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொருளில் இந்த கந்தழி என்பதனை கூறுகின்றார்கள். மொத்தத்தில் இந்த திணை என்பதை பார்த்தோமானால் பாடான் திணையில் அது அமைகின்றது. சரிங்களா? இது வந்து காஞ்சி திணை, இது பாடான் திணை. அடுத்து குழவி மருகினும் கிழவதாகும். ரொம்ப ஒரு அருமையான நூற்பா. இப்ப அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், அதாவது காமப்பகுதி குழந்தை பருவத்துக்கும் உரியது அப்படிங்கிறாரு. அதனால் அவர்களுக்கு அந்தந்த பருவத்து இதை அப்படியே அமைத்து பாடுவது இயல்பு. அந்தந்த பருவத்து உணர்வுகள் இருக்கும், அதனை அப்படியே பாடுவது இயல்பு என்று. அதான் குழவி மருகினும் கிழவதாகும். அந்த மாதிரி அமைய பெற்ற நூல் தான் வந்து பார்த்தோமானால் பிள்ளைத்தமிழ் என்கின்ற இலக்கியமானது தோன்றியது. சரி, ஏன் வந்து குழவி மருகினும் கிழவதாகும், மருங்கினும் சொல்லி சொன்னார். அப்ப இதுக்கு முன்னால ஒரு சூத்திரத்தை அவர் அமைக்கின்றார். அது என்ன? காமப்பகுதி. காமப்பகுதி கடவுளும் வரையார் ஏனோர் பாங்கினும் ஜென்மனார் புலவர். அதாவது பாடாந்திணையில் இந்த சூத்திரத்தினை அமைக்கின்றார். பாடாந்திணையில வந்து காமப்பகுதி வந்து கடவுளோடு மக்களிடத்தும் நீக்கார் என்று கூறுவார்கள் அறிவுடையவர்கள் அப்படின்னு. அதனால்தான் குழவி மருங்கினும் அந்த உம் என்கின்ற சொல்லை உருபை தொல்காப்பியர் அவர்கள் இணைக்கின்றார். சரிங்களா? அடுத்து களவியலில் உரைப்படும் பொருள் நான்கினை இளம்பூரணர் வழி நின்று விளக்குக. அப்ப களவியல்ல தலைவன் தலைவி, காணுதல், அடுத்து மெய்யுறு புணர்ச்சி, உள்ளத்துரு புணர்ச்சி, இதில் எந்தெந்த கருத்துக்கள் உங்களுக்கு எளிமையான கருத்துக்களோ அந்த நான்கினை எடுத்து கூறுங்கப்பா. அடுத்து மெய்யுறு புணர்ச்சி நிகழ்வதற்கு முன்னரே நடைபெறும் சில நிலைகள் குறித்து ஆசிரியர் யாது கூறுகின்றார். அது பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம பார்த்திருக்கின்ற ஏற்கனவே, அதாவது களவு புணர்ச்சி வந்து 4 வகைப்படும். இயற்கை புணர்ச்சி, இடந்தலைப்பாடு, பாங்கர் கூட்டம், பாங்கீர் கூட்டம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெய்யுறு புணர்ச்சி நடைபெறுவதற்கு முன்னரே நடைபெறுகின்ற அந்த நிலைகள். அப்ப இயற்கை புணர்ச்சி அப்படின்னாக்கா ஏற்கனவே இருக்கின்ற அந்த தெய்வத்தின் விதியினால் தலைவனும் தலைவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்தல்.
அடுத்து இடந்தலைப்பாடு. அப்ப மறுநாளும் என்ன செய்றாங்க அவங்க, மீண்டும் அதனை சந்தித்தல். பாங்கர் கூட்டம், பாங்கனுடைய உதவியால் தலைவன் வந்து தலைவியை கூடுவது பாங்கர் கூட்டம். பாங்கியர் கூட்டம் அப்படின்னாக்க பாங்கியினுடைய துணையால் தலைவியை தலைவன் கூடுவது பாங்கியர் கூட்டம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெய்யுறு புணர்ச்சி நிகழ்வதற்கு முன்னால் நடைபெறுகின்ற நிலைகள். சரிங்களா? இது பற்றி ஒவ்வொன்றா அப்படியே விரித்து கூற வேண்டும். அவ்வளவுதாங்கப்பா. சரிங்களா? அடுத்ததாக அவத்தைகள் எத்தனை? 10. அதாவது எத்தனை, அவற்றை விளக்குக. அவத்தைகள் 10. என்னென்ன? காட்சி, வேட்கை, ஒருதலை உள்ளுதல், மெலிதல், ஆக்கம் செப்பல், நாணுவரை இறத்தல், நோக்க எல்லாம் அவையே பொருள், மறத்தல், மயக்கம், சாக்காடு. என்ன? தலைமகளை வந்து தலைமகன் தனியே காணுவது. வேட்கை அப்படின்னா எப்படியாவது அவளை வந்து நாம் அடைந்தே தீர வேண்டும் என்று விரும்புவது. அடுத்து ஒருதலை உள்ளுனா தலைவியை தான் பார்த்தான் இல்லையா, அவளை இடைவிடாது நினைத்து கொண்டே இருப்பது. அதனால் உடம்பு வாடுவது மெலிதல். ஆக்கம் செப்பல், அப்ப மனதுல வந்து தலைவின் மீதான வருத்தம் அவனுக்கு ஏற்படுகின்ற அந்த ஏக்கம், அதனை என்ன செய்வது? பிறரிடம் கூறுதல். அடுத்து நாணத்தினுடைய எல்லையை கடப்பது நாணுவரை இறத்தல். நோக்கு எல்லாம் அவையே பொருள், காணுகின்ற பொருள் எல்லாம் அவளே தோன்றுவது, அதான். அடுத்து மறத்தல். மறத்தல் அப்படின்னாக்கும் பர்கட் அப்படிங்கிற பொருள் கிடையாது, இதுவா அதுவா என்று தெரியாத ஒரு மயக்க நிலை, அதுதான் மறத்தல். செய்வது அறியாது பறவையோடும் விலங்கோடும் புலம்பி, பறவையை பார்த்தாலும் சரி விலங்கு பார்த்தாலும் சரி தலைவியை பற்றியே புலம்பிக் கொண்டு இருப்பது. அடுத்து சாக்காடு அப்படின்னாக்கும் இறந்து படுவதற்குரிய நிலையினை அடைகின்ற அந்த நிலைதான் சாக்காடு என்று விரித்து எழுதல் வேண்டும். அடுத்ததாக தலைவியை முன்னிலைப்படுத்தி தலைவன் கூறுவனவாக தொல்காப்பியர் களவியலில் கூறுவன யாவை? இது பார்த்தீங்கன்னாக்கும் தொல்காப்பியர் வந்து தலைவன் கூற்று அப்படிங்கிற அமைப்புல அவர் அமைக்கின்றார். சரிங்களா? பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 31 கூற்றுகள் அது அமைகின்றது இப்ப. சரிங்களா? அது வந்து மெய் தொட்டு பயிரல், பொய் பாராட்டல், இடம்பெற்று தழால், இடையூறு கிளத்தல். அதான் என்ன, தலைவன் வந்து தலைவனுடைய மெய் தொட்டு பழகுதல், அவருடைய நலத்தினை பாராட்டுதல், இடம்பெற்று தழுவுதல், அவள் நிலையால் ஏற்படும் இடையூற்றை பாரு உன்னை பிரிஞ்சு போனா எனக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றது. அதுமாரி ஊர் பேரெல்லாம் கேட்டு தான் தொலைத்த மானை கண்டீரோ அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் போய் கேட்டுக்கொண்டிருப்பது, தோழியிடம் வினவுவது. இப்படியே அவன் பார்த்து கடைசியா தோழி நீக்கல் ஆகிய நிலைமையை நோக்கி மடன்மா கூறும் இடனுமாறு உண்டு, மடல் ஏறுவேன் அப்படின்னு சொல்லி தலைவிடம் அவன் கூறுதல். இந்த மாதிரியான 21 இடங்கள் தலைவன் கூற்றாக அவை அமைகின்றன. சரிங்களா? அதே சமயத்துல வந்து பண்பில் பொய்ப்பனும் பரிவுற்று மெலியினும் அன்புற்று நகினும் அவள் பெற்று மெலியினும் ஆற்றிடை உறுதலும் அவ்வினைக்கு இயல்பு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா களவியல்ல 10வது சித்திரம் 11வது சித்திரமாக அவை அமைகின்றன. சரிங்களா? இந்த கருத்துக்களை எல்லாம் விரித்து எழுதல் வேண்டும். அதே சமயத்துல வந்து சுருக்கமாகவும் எழுத வேண்டும். நம்முடைய விளையாடு ஏற்கனவே நாம் கூறியிருக்கின்றோம், எளிமையாக தெளிவாக சுருக்கமாகவும் அவை அமைதல், கருத்து செறிவு இருத்தல் வேண்டும்.
அப்ப இது வந்து 21 கூற்றுகள் அமைகின்றன அப்படின்னாக்கா அந்த கூற்றினுடைய இடம் வந்து ஒரு ஒரு வரியாக எழுதினால் போதுமானது. சரியா ஒரு பக்கம் நமக்கு விடையானது அமைந்துவிடும். சரிங்களா? ஆக இலக்கண வினா வங்கியில இன்றைக்கு பலவிதமான இலக்கண நூல்கள் கொண்ட வினாக்கள், ஒரு பக்க அளவிலான வினாக்களுக்குரிய இதை நம்ம பார்த்தோம். இப்ப இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.